எங்கள் ஊர் kadaiyalurutti. நான் ஏழாவது படிக்கிறேன். இதெல்லாம் என் பின் பாடகர் மாதவன், மங்கள்ராஜ், மாடசாமி, சிவா, சாமிராசன், சாமிராஜன், விஸ்வா. எங்கள் சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே வில்லுப்பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர் கடையாலுருட்டியில் கடமங்குளத்து மாடசாமியோட வரலாறில் ஒரு சின்ன பாட்டு.
நல்லா சத்தமாக பாடுங்க.
கிட்டதொரு பூசையில் எழுந்தானே மாட,
இட்டதொரு பூசையில் எழுந்தாரே மாடன்,
திருபுறமும் கண்ணிமான் குலவையது பாட,
திருபுரம் கண்ணி குலவையது பாட,
பட்டாணி கச்சையும் சரலாட்டு தொப்பியா,
பட்டாணி கச்சையும் சரலாட்டு தொப்பியோ,
பண்டு வண்டாய விட்ட தண்டாரு ராமா,
கண்டு வண்டாயுருட வண்டாரு ராமா,
மீசையில் மேலொரு எலுமிச்சம் பழத்தையும் வைப்பார்,
மீசையில் மேலொரு எலுமிச்சை பழத்தையும் வைப்பார்,
ஆதாளி போட்டாரே கடமங்குளத்தார்,
ஆதாளி போட்டாரே கடமங்குளத்தார்,
அண்ணாவி கடமங்குளத்தாரும் எங்கே,
அண்ணாவி கடமங்குளத்தாரும் இங்கே,
ஆடுவானா பாடுவானா ஆதாளி போடுவானா,
ஆடுவானா பாடுவானா ஆதாளி போடுவானா,
ஏ ஆண்டவனங்கடமங்குளத்தாரும் எங்கே,
ஆண்டவன கடமங்குளத்தாரும் இங்கே,
கச்சையும் சல்லடமும் ஒட்டியான மெட்டு,
கச்சையும் சல்லடமும் ஒட்டியானமிட்டு,
ஏ ஆதாளி போட்ட கடமங்குளத்தார்,
ஆதாளி போட்ட கடமங்குளத்தார்,
ஏ ஆடுவியோ பாடுவியோ ஐயா ஆதாளி போடுவியோ, ஏ செல்ல பிள்ளை தலவா மாட, உனக்கு மாடு போல முகமழகா, ஐயா மனிதன் போல உடலழகா, ஏ கொம்பு ரெண்டு விளக்கரிய,
ஆடுவியோ பாடுவியோ ஆதாளி போடுவியோ, பிள்ளை பிள்ளை தலவா மாட, ஆடு போல முகமலையா, மதியம் போல உடலழகா, கொம்பு ரெண்டு விளக்கரிய,
ஏ கூவ ரெண்டு தாளாட்ட, ஏ ஆடுவியோ பாடுவியோ ஐயா அழுக்கு தேடி இழுக்கு தேடி, ஐயா அழகு போல குந்தன் தேடிய, ஐயா வேட்டையாட போன தெய்வம், ஏ மாண்டவினான் தின்ன தெய்வம், ஏ ஆடுவானா பாடுவானா ஐயா ஆதாளி போடுவானா, ஏ கச்ச நல்லா வரிஞ்சு கட்டி,
பூவ ரெண்டு தாளாட்ட, ஆடுவியோ பாடுவியோ, அழுக்கு தேடி இழுக்கு தேடி, அழகு போல குந்தன் தேடி, வேட்டையாட போன தெய்வம், ஆண்டவினா தின்ன தெய்வம், ஆடுவானா பாடுவானா ஆதாளி போடுவானா, கச்ச நல்லா வரிஞ்சு கட்டி,
ஏ கருங்கச்ச மேல போட்டு, ஏ ஆடுவியோ பாடுவியோ ஏ ஆதாளி போடுவியோ போடு ஆடு,
கருங்கச்ச மாலை போட்டு, ஆதாளி போடுவியோ,
ஏ அண்ணாவி தலவ மாட, ஏ மாடு போல முகம் அழகா, ஏ முறுக்கு மீச முண்ட கண்ணா, ஏ அதுக்கேத்த கொண்ட கெட்டோம், ஏ வேலையான உனக்கு வேலை சாமி,
அண்ணாவி தலவமான, ஆடு போல முகமழகா, மீச முண்ட கண்ணும், அழகேத்த கொண்ட கட்டும், உனக்கு வேலசாமி,
உனக்கே வேலை சாமி, உனக்கு விளையாட நக்கிய சமயம் சாமி.
வேலசாமி, சமயம் சாமி.
ஏ வேலையான வேலை ஐயா, ஏ விளையாட சமயம் ஐயா.
வேலையோ விளையாட சமயம் ஐயா.
ஏ அஞ்சு கொக்கு மலையாளாமா, ஏ ஆள பெரும் தேசங்காலா, ஏ சுடலையோட காவலேலா, ஏ ஈக்காக்கா வீசாதே, ஏ அண்டங்காக்கா பறக்காதே, ஏ சுடலையோட காவலில, ஏ ஈக்காக்கா வீசாதே, உனக்கு அண்டங்காக்கா பழையாதே,
வேலையோட காவலில காக்கா வீசாதே, அண்டங்காக்கா பறக்காதே, வேலையோட காவலில காக்கா வீசாதே, அண்டங்காக்கா வளையாதே,
ஏ ஆடுவானா பாடுவானா,
ஆடுவானா பாடுவானா.
ஐயா அதாளி சத்தம் அது போடுவானா ஓடியா.
நான் ஹெட் மாஸ்டராக இருக்கேன் அந்த ஸ்கூலில். சுற்று வட்டாரம் எல்லாமே கிராமப்புறம். இப்போவும் 10 நாள் நிகழ்ச்சியில் வந்து கண்டிப்பாக வில்லிசை ஒன்று உண்டு. அந்த வில்லிசையில் வந்து ஏற்கனவே இவனுடைய குழு தலைவர் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட் தான். அவங்ககிட்ட இருந்தால் இவன் வந்து என்னது பின்னால் வந்து பக்கவாத்தியங்கள் எல்லாமே பண்ணுத, பின்னால் பின்பாட்டு படிக்க படிக்க ஆரம்பித்து இவனுடைய கலை வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இவன் மேலும் மேலும் வளர்ந்து எங்களுடைய அதை இவனுடைய பெருமையை வந்து நல்லா வளர்ந்து மேலும் மேலும் இந்த பள்ளிக்கு வந்து ரொம்ப பெருமையும் தரணும். கண்டிப்பாக இவன் வந்து வாழ்க்கையில் பெரிய நிலைமையை அடைவான். நன்றி.
எங்கள் ஊரில் ஸ்ரீ கண்ணபிரான் வில்லிசை இருக்குது. அங்கே அண்ணன் பாஸ்கர் அண்ணன், அந்த அண்ணன் கூட பதிவாக போயிட்டுருப்பேன். பக்கவாத்தியம் படிப்பேன், கொடை அடிப்பேன். அவங்க அந்த அண்ணன் கூடயே போயிட்டுருப்பேன்.
நீங்கள் நிறைய இது போல் வில்லு பாடல் படிக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கெல்லாம் போய் நேரடியாக உட்காந்து பாடலாம் கேட்பீங்களா?
அந்த எங்கள் ஊர்லலாம் இந்த வெளியூர் வில்லா வரும். எங்கள் வில்லும் வைப்பாங்க, வெளியூர் வில்லும் வரும். நாங்கள் வெளியூருக்குனாலும் ஒரு அண்ணன் கூப்பிட்டு போவோம். அந்த அண்ணன் கூட உட்காந்து கேட்டுட்டு ஃபுல் கதை என்ன படிக்காங்க, அதில் என்ன அர்த்தம் இருக்குது, என்ன சாமியை பற்றி படிக்காங்க, அதெல்லாம் கேட்டுட்டு தான் வருவோம்.
கேட்டு அது ஃபுல்லாக மனசுக்குள்ளே வச்சுக்கிடுவீங்க.
மனசுக்குள்ளே வச்சுக்கிடுவோம்.
இப்போ நீங்கள் இது போல் வந்து நீங்கள் நண்பர்களோடு சேர்ந்து தனியாக ப்ராக்டிஸ் பண்ணி பாடிலாம் பார்ப்பீங்களா?
நாங்கள்னா படிப்போம். வீட்டில் உட்காந்து டீச்சர் ஹோம்ஒர்க்லாம் எல்லாம் முடிச்சிருவோம். முடிச்சுட்டு நாங்கள் இவங்க சொல்லுவாங்க, ஏன் வில்லு அடித்து பார்ப்போமாமாங்க. சரின்ட்டு கம்பு எல்லாம் வீட்டில் சும்மா சின்ன சின்ன கம்பாக மரத்துலேருந்து வெட்டி குடத்துல சும்மா கட்டி அடித்து பார்ப்போம். ஓகே, குரு வணக்கம்லாம் நல்லா படிப்பேன். அந்த பாட்டை வேணால் படித்து காமிக்க.
படி.
சாமி குரு வேறு கொந்தசையனோ கீதசைய, சாமி குருவீரு கொந்தசையனோ கீத, நான் கூட்டாங்காலும் நீட்ட மாட்டேன்.
நோக்கி நோக்கி மாட்டேன்
ஏ பாலகந்தா வினித்துக்கோமா, ஏ பாலகந்தா வினித்துக்கோமா.
குமார்.
நான் குருவிருக்கும் திசை நோக்கி கூட்டாங்காலும் நீட்ட மாட்டேன். அண்ணன் உன்னை மறந்தாலும் எங்கள் அண்ணாவியை நான் மறக்க மாட்டேன்.